ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 2025ஆம் ஆண்டு மகா கந்தசஷ்டி விரதம் வந்து தொடங்கி வந்து 2 நாள் நல்லபடியாக நிறைவு பெற்றது. இது வந்து மூன்றாம் நாள் எப்படி வந்து நீங்கள் வந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யணும், என்ன நெய்வேத்தியம் வைக்கணும், முருகர் சிலை இருந்தால் என்ன அபிஷேகம் செய்யணும், நம்ம வந்து இந்த மூன்றாம் நாள் வந்து விரதம் இருப்பதனால் நமக்கு ஏற்படும் பலன்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல வரனுக்காக காத்திருப்பவர் வந்து என்ன பரிகாரம் வந்து செய்யணும்னு சொல்லிட்டு இந்த பதிவில் இருக்குது. அதனால் வந்து இந்த பதிவை வந்து யாரும் ஸ்கிப் பண்ணாமல் எல்லாரும் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்மளுடைய Thilaksmani YouTube channel இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதோடு மட்டும் இல்லாத பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து டெய்லி வந்து அப்டேட் ஆகும். நம்மளுடைய Thilaksmani YouTube சேனலில் வந்து பக்தி தொடர்பான பல விஷயங்கள் வந்து போடப்பட்டு வருகிறது. அதனால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சுருக்கவங்க வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த மகா கந்தசஷ்டி விரதம் வந்து மூன்றாம் நாள் என்னைக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா 24/10/2025, அதாவது வந்து அக்டோபர் 24, தமிழுக்கு பார்த்தீங்கன்னா ஐப்பசி 7 வெள்ளிக்கிழமை வருகிறது. இன்றைய தினத்தில் வந்து முருகப்பெருமானை வந்து எவ்வாறு வழிபாடு செய்யணும்னு பார்த்தீங்கன்னா வழக்கம் போலதாங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் எழும்பி குளிச்சு நல்லா சுத்தபத்தமாக இருந்து வாசல் பெருக்கி தொளிச்சு கோலம் போட்டு பூஜை அறையெல்லாம் சுத்தம் செஞ்சு பழைய பூக்கள் எல்லாமே எடுத்துட்டு புது பூக்கள் போடணுங்க. கண்டிப்பாக புது பூக்கள் தான் போடணும். பூஜை வந்து எந்த நேரத்தில் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்கிறது வந்து ரொம்பவே நல்லது. அப்படி இல்லைன்னா வந்து காலையில் 6 to 7 செய்யுங்க. அதுவும் எனக்கு வந்து பண்ண முடியலன்னு சொன்னீங்கன்னா 5:30 to 7:30, அதாவது வந்து மாலை பொழுதுல வந்து பூஜை செய்யுங்கள். அதை பற்றி ஒன்றும் தப்பில்லை. மகா கந்தசஷ்டி விரதம் இருப்பவர்களில் வந்து ஒரு சில பேர் வந்து வேலைக்கு வந்து செல்வாங்க. அவங்களுக்கு வந்து எனக்கு வந்து காலையில் வந்து பூஜை பண்ண முடியலன்னு சொல்லின்னு பார்த்தீங்கன்னா சாயந்தரம் வந்து மாலை பொழுதில் வந்து பூஜை பண்ணுங்கள். அதை பற்றி வந்து எந்த தப்புமே கிடையாது. மூணாவது நாள் வந்து என்ன மலர் பயன்படுத்தி வந்து முருகப்பெருமானை வந்து அலங்காரம் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா மல்லிகை பூ இல்லைன்னா வந்து வாசனை மிகுந்த பூக்களை வச்சு நீங்கள் வந்து அலங்காரம் செய்யலாம், செஞ்சுக்கிடலாம். உங்களால் வந்து எவ்வளோக்குள்ள வந்து முருகப்பெருமானை வந்து அலங்கரிக்க முடியுமோ அவ்வளோக்குள்ள வந்து முருகப்பெருமானை வந்து அலங்கரிச்சிடுங்க. அது வந்து உங்களுடைய விருப்பம். சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா முருகர் சிலை வச்சிருக்க என்ன அபிஷேகம் பண்ணலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பன்னீர் அபிஷேகம் பண்ணுங்க. கந்தசஷ்டி விரதம் வந்து மூன்றாம் நாள் வழிபாடில் வந்து பன்னீர் அபிஷேகம் பண்ணுங்கள், ரொம்பவே நல்லது. சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன விஷயம்னா சட்கோண கோலத்தில் வந்து எவ்வாறு எத்தனை தீபம் ஏற்றணும். இன்னைக்கு வந்து மகா கந்தசஷ்டி விரதம் வந்து மூன்றாம் நாள், அதனால் வந்து 3 தீபம் வந்து ஏற்றணும். எந்த எழுத்து மேலே ஏற்றணும்னு பார்த்தீங்கன்னா வ என்ற எழுத்தில் வந்து சட்கோண கோலத்தில் வந்து விளக்கு வந்து ஏற்றணும். கண்டிப்பாக வந்து நெய் தீபம் தான் ஏற்றுங்கள். நெய் தீபம் வந்து ஏற்றுறது வந்து ரொம்பவே நல்லது. காலை மாலை இரு பொழுதுலையுமே நீங்கள் வந்து நெய் தீபம் வந்து ஏற்றுங்கள். சட்கோண கோலத்தில் சால சிறந்தது. சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் நாள் கந்தசஷ்டி விரதத்தில் வந்து முருகப்பெருமானுக்கு வந்து என்ன நெய்வேத்தியம் வைக்கலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தேனும் தினைமாவும் வைங்க. அப்படி இல்லைன்னா வந்து ஏதாவது வந்து இனிப்பு வகைகள் வைங்க. நம்மளுக்கு முடிஞ்ச 2 பழம், வெத்தலை பாக்கு, வைத்து வந்து வழிபாடு செய்யலாம். முருகப்பெருமானுக்கு அபிஷேகம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மலர் அலங்காரம் எல்லாமே பண்ணி முடித்து விட்டு நெய்வேத்தியம் வைத்து விட்டு தீப தூப ஆராதனைகள்லாம் காட்டுங்க. காட்டிட்டு வந்து கண்டிப்பாக வந்து நிலைவாசலுக்குமே கண்டிப்பாக காட்டுங்க. முடிஞ்ச அளவு வந்து முருகப்பெருமானுக்கு வந்து சிவப்பு நிற பூக்கள் வைக்கிறதுக்கு பாருங்கள். செவ்வரளி அந்த மாதிரி பூக்கள் வைக்கிறதுக்கு பாருங்கள். வைத்து வழிபடுவது வந்து ரொம்பவே சிறப்பு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூஜையில் வந்து வழிபாடு செய்யும் போது வந்து ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவங்கிற மந்திரத்தை வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். காலையில் 108 முறை சொல்லுங்கள். அதே மாதிரி மாலை பொழுதில் வந்து விளக்கேற்றும் போது 108 முறை சொல்லுங்கள். ரொம்பவே நல்லது. எழுதலாம், அதாவது உங்களுக்கு முடிஞ்சால் வந்து 108 முறை வந்து எழுதலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து கந்தசஷ்டி கவசம் வந்து பாடுங்கள். உங்களுக்கு பாட முடியலன்னா எல்லார் கையிலையும் கண்டிப்பாக வந்து மொபைல் இருக்கும். மொபைலில் போட்டாவது கந்தசஷ்டி கவசத்தை வந்து கேளுங்கள், ரொம்பவே நல்லது. உங்களுக்கு தெரிஞ்ச வேல்மாறல் படிக்கலாம், திருப்புகழ் படிக்கலாம், எது வேண்டுமானாலும் படிக்கலாம். ஆனால் வந்து கண்டிப்பாக வந்து கந்தசஷ்டி கவசம் வந்து படித்தே ஆக வேண்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விரதம் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு முக்கிய அறிவிப்பு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து விரதம் இருக்கீங்க, நான் வந்து இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வந்து முழு மனசோட மனசார இருங்க. முருகப்பெருமான் வந்து எனக்கு வந்து இதை வந்து நிறைவேற்றி தந்துட்டாருங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து நீங்கள் வந்து விரதம் இருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் நிச்சயம் வந்து நிறைவேற்றி தருவார் நம்மளுடைய தமிழ் கடவுளான முருகப்பெருமான். இந்த கந்தசஷ்டி விரதம் வந்து மூன்றாம் நாள் வழிபாடு செய்வதால் வந்து நமக்கு வந்து என்ன பலன் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குடும்பத்தில் உள்ள கஷ்டங்கள் அனைத்தையும் நீங்கும். அப்புறம் வந்து நம்ம வாழ்க்கையில் உள்ள சுமைகள் அனைத்தையும் நீங்கி நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை வந்து அமைச்சு தருவார் நம்மளுடைய முருகப்பெருமான். இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து நான் வந்து கந்தசஷ்டி விரதம் வந்து இருக்க ஆரம்பிக்கலையேன்னு சொல்லி சொல்கிறவங்க வந்து கண்டிப்பாக கவலைப்படாதீங்க. கந்தசஷ்டி அதாவது வந்து சூரசம்ஹாரம் அன்று வந்து நீங்கள் வந்து ஒரு நாள் விரதம் இருந்தாலும் வந்து ரொம்ப மிகுந்த பலன் வந்து நமக்கு கிடைக்கும். அது வந்து எவ்வாறு இருக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து இதுக்கு முந்தைய பதிவில் வந்து நான் போட்டிருக்கேன். ஒரு நாள் மகா கந்தசஷ்டி விரதம் எவ்வாறு இருக்கணும்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்கேன். பார்க்காதவங்க வந்து கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து தானம் செய்யுங்கள். இந்த கந்தசஷ்டி விரதத்தில் வந்து நீங்கள் வந்து தானம் செய்கிறதுனால வந்து உங்கள் வந்து தலைமுறைக்குள்ள பாவங்கள் எல்லாமே நீங்கும். அதனால் வந்து நீங்கள் வந்து தானம் வந்து செய்யுங்கள். இன்று வந்து கந்தசஷ்டி விரதம் மூன்றாவது நாள்லாங்க. அதனால் வந்து ஒரு 3 பேருக்காவது வந்து அன்ன தர்மம் செய்யுங்கள். நீங்கள் வந்து காலையில் உணவு வாங்கி கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா மதியானமாவது நீங்கள் வந்து உணவு வாங்கி கொடுங்க. தானத்திலே வந்து மிக சிறந்த தானம்னு சொல்லிட்டு அன்னதானம் தான் சொல்லுவாங்க. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து அன்னதானம் வந்து செய்யுங்கள். உங்கள் குடும்பத்தில் உள்ள வறுமைகள், தலைமுறை சாபங்கள் எல்லாமே நீங்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து திருமண வரன்லாம் தேடி கொண்டு இருக்கிறவங்களுக்கு வந்து நல்லா வந்து திருமண வரன் வந்து அமையவில்லை என்றால் வந்து முருகப்பெருமான், அதாவது வந்து நீங்கள் வந்து வீட்டில் வந்து கந்தசஷ்டி விரதம் இருப்பீங்க, முருகப்பெருமானை வழிபாடு செய்வீங்களா? அந்த வழிபாடு செய்யும் போது வந்து முதல் நாள்ல இருந்து உங்களுடைய ஜாதகத்தை வந்து முருகப்பெருமான் காலடியில் வச்சிருங்க. வச்சுட்டு வந்து என்னுடைய தோஷங்கள் எல்லாமே நீக்கி எனக்கு வந்து ஒரு நல்ல வரன் அமைத்து தான் முருகப்பெருமானேன்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் வந்து முருகப்பெருமானை வந்து வழிபாடு செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களோட தோஷங்கள் அனைத்தும் நீங்கி நிச்சயமாக நல்ல வரன் அமையும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கந்தசஷ்டி விரதம் இருப்பவர்கள் வந்து நெற்றி நிறைய வந்து விபூதி பூசுங்கள். பட்டை போட முடிந்தவர்கள் பட்டை போட்டுருங்க. ஓ முருகா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று சொல்லி வந்து பட்டை போட்டு விடுங்கள். அதுக்கப்புறம் வந்து எப்போவுமே வந்து விபூதி வந்து அழியாமல் இருக்கிறதுக்கு பாருங்க. அழிஞ்சா இப்போ ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அடுத்து நீங்கள் எடுத்து பூசுங்க. முருகப்பெருமானை எப்போவுமே மனமுருக தானே வேண்டிகிட்டே இருப்பீங்க. அதனால் வந்து நிச்சயமாக பூசுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானிடம் வந்து உங்களுக்கு வந்து என்ன வரம் வேண்டும் என்று வந்து நீங்கள் வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்கிறீர்களோ முருகப்பெருமானோட உரிமையோட கேளுங்க. எனக்கு குழந்தை வர வேண்டுமா முருகப்பெருமானை எனக்கு குழந்தை வரம் தா. உனக்கு வந்து திருமணம் வர வேண்டுமா முருகப்பெருமானை எனக்கு வந்து நல்ல ஒரு வரன் தா, நல்ல மாங்கல்ய பாக்கியம் தா முருகா. என்னோட ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள் எல்லாமே நீங்கி குடும்ப பிரச்சனைகள் எல்லாமே நீங்கணும் முருகா, அதுக்கு நீ தான் வழிவகை செய்யணும் முருகான்னு சொல்லிட்டு முருகப்பெருமானை வந்து நீங்கள் மனம் உருக நீங்கள் கண்டிப்பாக வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் அனைத்தையும் வந்து நிச்சயம் நிறைவேற்றி தருவார் நம்மளுடைய தமிழ் கடவுளான கந்த கடவுளான முருகப்பெருமான். இப்படி தாங்க மூன்றாம் நாள் வந்து முருகப்பெருமானை வந்து வழிபாடு செய்யணும். நீங்கள் வந்து கேட்குறீங்க, எல்லாருமே கேட்குறீங்க, என்ன கேட்குறீங்க, நான் வந்து சூரசம்ஹாரம் அன்று வந்து கண்டிப்பாக நேரில் சென்று போய் பார்க்கணுமான்னு கேட்குறீங்க. முடிஞ்சவங்க வந்து போய் பாருங்கள். எல்லாரும் கண்டிப்பாக போய் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. எதுக்கு நான் வந்து நீங்கள் வந்து குழந்தையெல்லாம் வச்சுருப்பீங்க, கண்டிப்பாக வந்து குழந்தைகள் எல்லாத்தையுமே வந்து அந்த கூட்ட நெரிசலில் வந்து கூட்டிட்டு போக முடியாது, ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதனால தான் இப்போ எல்லா தொலைக்காட்சியிலையுமே வந்து நேரடி ஒளிபரப்பு போட்டுட்ருக்காங்க. அதனால வந்து நீங்கள் வந்து அதில் பார்த்துக்கிடுங்க, அதை பற்றி ஒன்றும் தப்பே கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எல்லாரும் கடைசி வரைக்கும் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இந்த விரதம் இருக்கலாம், இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாரும் வந்து இந்த விரதம் இருக்கலாம். அதனால் வந்து கண்டிப்பாக அவங்களுக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you for your வாட்சிங். இனி அடுத்த பதிவில் வந்து நான்காம் நாள் வந்து கந்தசஷ்டி விரதம் வந்து எவ்வாறு இருக்கணும், முருகப்பெருமானை எவ்வாறு வழிபாடு செய்யணும்னு சொல்லிட்டு நான் போடுறேன். அதனால் நம்மளுடைய Thilaksmani YouTube சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. Thank you for your வாட்சிங். இனி அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.